வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வராது. அதிகபட்சம்னா உங்களுக்கு 5 6 கூட போகலாம். பீட்ரூட் 60 ரூபாய்க்கு விற்று 8 டன் ஆச்சுன்னா என்னாச்சுங்க? விலையை நிர்ணயம் பண்ணுறது நான் தான் தவிர நீங்கள் அல்ல. வாங்குறவங்க விலை நிர்ணயம் பண்ணுறதுக்கு இல்லை. நீங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயா 13 லட்சம் 14 லட்சம் டேக்ஸ் கட்டுறாங்க. இதில் வர்ற வருமானத்தை நிறுவனங்களிலையும் டெபாசிட் பண்ணுறேன். அதுக்கு அவங்க டிடிஎஸ் பிடிச்சிட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுவாங்க. பயோடைனமிக் காலண்டரில் இருக்கிற நாட்களை வைத்து சூரியனும் சந்திரனும் வச்சு அமைச்சு தொடர்ச்சியாக வருஷம் பூரா நான் காய் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டே இருக்கேன்.
எடுத்துகிட்டே இருப்பீங்க.
10 லிட்டர் வந்து 2.5 மூட்டை டிஏபிக்கு சமம். நிறைய வந்து இதை பார்த்துட்டு போய் இப்போ செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ இந்த பீட்ரூட் வந்து ஊட்டி பீட்ரூட்டை விட அதிகமான கலர் என்றது கேரண்டியே நான் சொல்வேன். கிழங்கு ஊக்கம் வரணும், வெங்காயம் ஊக்கம் வரணும்னா இதுக்கு பொட்டாஸ் அவசியம். அப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா, இருக்கிற செடி வச்சிருக்கோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
பந்தல் விவசாயத்தை பற்றி கடந்த வீடியோவில் பார்த்தோம், நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாங்க
இப்போ இந்த தரை விவசாயத்துக்கு வந்துருக்கோம். இங்கேயும் நிறைய பயிர்கள் பண்ணுறீங்க, இன்டர் கிராப்டடாக நிறைய பண்ணுறீங்க.
ஆமாம்.
இதை பற்றி சொல்லுங்க ஐயா.
4 ஏக்கராவில் பண்ணிகிட்ருக்கோம். இதில் முதல் வந்து கொத்துமல்லி போட்டிருக்கோம். இது வந்து மல்லி கீரைக்காக. அடுத்தது சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம், பீட்ரூட்டு, அவரை, அவரைக்குள்ளே வந்து கொத்துமல்லி செடி போட்டிருக்கோம் இன்டர் கிராப்பாக. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சீனி அவரை, கொத்தவரை, இந்த இது வெண்டை, வெண்டைக்குள்ளே வந்து முள்ளங்கி போட்டிருக்கோம். எல்லாமே ஒன்றுக்குள்ள ஒன்று இன்டர் கிராப் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது நம்மளுக்கு ஒரு வருமானத்துக்கு கூட அடுத்த வருமானம் சேர்ந்து வருது. இது வந்து தரையில் பண்ணுற விவசாயம். இந்த முறையோடு நாம் பண்ணோம்னா நமக்கு ஒரு வருமானம் தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கோம். வெங்காயம் வந்து 70 நாள், 65-70 நாள் நாட்டு வெங்காயம். அதனால் 65-70 நாள் எடுக்கலாம். கொத்தமல்லி 35 நாள் 40 நாள், பீட்ரூட் 75-80 நாள், அவரை வந்து 50வது நாள் காப்புக்கு வந்துடும். அதுலேருந்து 3 மாதம் வரைக்கும் அவரை காய்க்கும். இந்த கொத்தமல்லியை 35 நாளில் நாம் பிடுங்கிடலாம். கொத்தவரை வந்துடும், அதுவும் அப்படி தான் ஒரு 3 மாதத்தை காய்க்கும். வெண்டை வந்து உங்களுக்கு 60வது நாள் வெண்டை வந்துடும். அதில் முள்ளங்கி போட்டிருக்கோம். முள்ளங்கி 30 நாள்லேருந்து 40 நாளுக்குள்ளே அதை பிடுங்கி விற்றுருவோம். இந்த வெண்டையும் வந்து நம்ம ஒரு 3 மாதம் கிராப், அதுவும் 3 மாதம் காய்க்கும். ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு இன்டர் கிராப் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த விவசாயம் வந்து எங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் பண்ணுறதுனால நிறையா கேரளாக்காரர் வந்து நிறைய ஆர்டர் முதலே கொடுத்து அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஏன்னா இது கேரளா, இது கேரளாக்காரன் மெயினாக கேரளா ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுக்காரர் எடுக்கிறத விட அவங்க தான் எத்தனை இருந்தாலும் எடுக்கிறோம் அவங்க தான்.
ஓ, ஃபுல்லாக இது கேரளாவுக்கு தான் அனுப்புறீங்களா ஐயா? இது ஃபுல்லாக இப்படி பிரிச்சு பிரிச்சு பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஏன்னா
ஏன் பிரிச்சு பிரிச்சு பண்ணிருக்கீங்க? எந்த அளவுல அதை பிரிச்சிருக்கீங்க சார்?
இல்லை, எந்த அளவுன்னு இல்லை. கொத்தமல்லி வந்து வெயில் காலத்தில் வராது. அப்போ நாம் பந்தல்குள்ளே அங்கே போட்டிருக்கோம். பந்தல் விவசாயத்தில் நிழல் அடியில் கீழே கொத்தமல்லி இனி போட்டுருவோம். இது தரையில் போட்டிருக்கிறோம். கொத்தமல்லி மட்டும் ஒரு கொடுத்தா பத்தாது. அடுத்தது பீட்ரூட் கேட்பாங்க, முள்ளங்கி வேணும், வெங்காயம் வேணும், கொத்தவரை வேணும், வெண்டை வேணும், பீட்ரூட் வேணும். எல்லா கிராப்புமே ஒருத்தர் வந்தால் வேணும். எல்லாமே கொடுக்கணுன்னா ஒரே இடத்துல அரை ஏக்கரா, முக்கால் ஏக்கரா, ஒரு ஏக்கரா போட்டால் தான் எல்லாமே கொடுக்க முடியும். அப்படி கொடுக்கும்போது அவங்களும் எடுத்துகிட்டு போய் ஆர்கானிக்கில் எடுத்துகிட்டு போய் விற்கிறதுக்கு அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. தொடர்ந்து நம்மளை கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் எந்த விவசாயம் செஞ்சாலும் வருஷம் பூரா எல்லாத்துக்கும் தரையில் வர்ற காய்கறி, பந்தலில் வர்ற காய்கறி எதுவுமே இடைவெளி இல்லை. பந்தல் வந்து பாகல், புடலை, பீக்கன், சொரக்காய், பந்தல் அவரை, பெல்ட் அவரைன்னு சொல்லுவோம், யானைப்பட்டை அவரை. இது ஆடி மாதம் நட்டி எடுக்கிறது அவரையெல்லாம். இதெல்லாம் வந்து பயோடைனமிக் காலண்டரில் இருக்கிற நாட்களை வைத்து சூரியனும் சந்திரன் வச்சு அமைச்சு பௌர்ணமி அன்னைக்கு முன்னால் நடவு போட்டு தொடர்ச்சியாக வருஷம் பூரா நான் காய் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டே இருக்கிறோம்.
எடுத்துட்டே இருப்பீங்க.
3 நாளைக்கு முன்னால் ஆர்டர் வரணும். 3 நாளைக்கு பின்னால் அதை நாங்கள் அனுப்பிடுவோம். வந்து எடுக்கிறவங்க எடுக்கலாம். பேமெண்ட் எல்லாமே த்ரூ பேங்க். கையில் காசு வாங்குறது இல்லை. எந்த வெஜிடபிளும் கையில் காசு வாங்கிட்டு இங்கே கொடுக்கறது இல்லை. எது இருந்தாலும் பேமெண்ட் ஆன் the bank. அப்போ எல்லாமே அக்கௌண்ட் தான்ன்றது. இப்போ நீங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயா 13 லட்சம் 14 லட்சம் டேக்ஸ் கட்டுறாங்கன்னு. இதில் வர்ற வருமானத்தை நான் மில்களிலும் நிறுவனங்களிலையும் டெபாசிட் பண்ணுறேன், அக்கௌண்ட்டில் பண்ணுறேன். அதுக்கு அவங்க நமக்கு மாதம் மாதம் கடைசி தேதி அல்ல 1ஆம் தேதி எனக்கு டிடிஎஸ் பிடிச்சிட்டு, இப்போ 1 கோடி ரூபா கொடுத்துருந்தா எனக்கு 95,000 ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுவாங்க. 5,000 ரூபா டிடிஎஸ் பிடிக்கிறவங்க இருக்காங்க. 10,000 ரூபா டிடிஎஸ் பிடிச்சிட்டா 90,000 ரூபா அனுப்பிட்டுருக்காங்க. இந்த வருமானத்தை நான் என்ன பண்ண போகிறேன்? மறுபடியும் எல்லாமே கணக்கு வழக்கு. 30% டேக்ஸ் வரும், ஆடிட் சொல்லுவார், கட்டிடுங்க. மெயின் வந்து 10 ரூபாய்க்கும் கூட காய் கையில் விற்கிறது இல்லை. அப்படியே சந்தையில் விற்றாலும் அந்த பணம் வந்து எனக்கு அக்கௌண்ட்டில் தான் அவங்க மாற்றணும்.
நிறைய நீங்க பந்தல் விவசாயம் பண்றீங்க, இன்னொரு பக்கம் நிலத்துலையும் பண்றீங்க.
ஆமாம்.
ஏன் இப்ப ரெண்டுமே பண்றீங்க? ஏன்னா பந்தல்ல தான் உங்களுக்கு எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க. இதுவும் ஏன் தேவைப்படுது?
இல்லை, இது வந்து நான் இதையும் ஆரம்பத்துலேருந்தே இதை பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் தாத்தா பாட்டி பண்ணிகிட்டு இருந்த விவசாயம் தான் இது. ஏன்னா அது நான் கண்டுபிடிச்சி பண்ணதுனால பரப்பிட்டு இருக்கேன். இது உலகம் பூரா விவசாயி செய்ய விவசாயம் தான் தர விவசாயம். இப்போ இதே நான் கேரட் போட்டு எடுக்கிறேன். அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் பீட்ரூட்டு வந்து ஊட்டி தான்பாங்க. நான் இங்கே போட்டு காமிச்சு இப்போ எல்லாமே பீட்ரூட் போடுறாங்கல்ல. ஒன்று செஞ்சு காமிச்சிட்டா விவசாயி அதை பண்ணிடுவாங்க. இப்போ பந்தலுக்கடியே பட்டாணி போட்டால் வருது, முட்டைக்கோஸ் வருது, கீழே தரையில் காலிஃப்ளவர் வருஷம் பூரா பண்ணுறோம். எந்த விவசாயம் மனுஷன் நினச்சி பண்ணால் பண்ண முடியும்.
ஓகே. பந்தல் விவசாயத்துக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? எது உங்களுக்கு நல்ல ஈல்டு கிடைக்குது?
என்ன இல்லை, ஈல்டிங் லாபம்னு பார்த்தா கொஞ்சம் பந்தல் விவசாயத்துலேயும் வரும். இதுலேயும் முள்ளங்கி போன மாதம் பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு விற்றது.
ஆ.
60 ரூபாய்க்கு விற்று இப்போ 8 டன்னு 10 டன் ஆனிச்சுன்னா ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளோ ஆகுறது? 10,000 கிலோ 60 ரூபா பாருங்கள், 6 லட்ச ரூபா வந்துடும். அப்போ அது மோசம்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கி வந்து இப்போ 20 ரூபாய்க்கு விற்கிது. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. நாம் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு ஒரு வெள்ளாமைனா தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தால் விவசாயத்தில் லாபம்ங்கிறது நிச்சயம். இது இப்போ வர்ற இளைஞர்கள் நிறையா சாஃப்ட்வேர் இளைஞர்கள் இதுக்கு வந்துட்டாங்க. நிறைய வந்து இதை பார்த்துட்டு போய் இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ இந்த 4 ஏக்கர்ல எவ்வளோ ஈல்டு எடுப்பீங்க? எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
இல்லை 4 ஏக்கர் ஈல்டு இப்போ நம்ம இன்னும் வந்து பிடிச்சா தான் தெரியும்.
ஆ.
ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு மாதம் வரும். இருந்தாலும் ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக வராது. 4 லட்ச ரூபா வந்துடும்.
லாபம்.
4 லட்ச ரூபா வரும்.
லாபம் சொல்றீங்க. அதிகபட்சம்னா?
அதிகபட்சம்னா உங்களுக்கு 5 6 கூட போகலாம். பீட்ரூட் 60 ரூபாய்க்கு விற்று 8 டன் ஆச்சுன்னா என்ன ஆச்சுங்க?
ஆ.
ஒரு ஏக்கராவில் 10 டன்னு வரும், 8 டன்னு போடுங்க.
ம். இதுக்கான நுட்பங்கள்னு ஏதாவது இருக்கா? அந்த ஆ.
இல்லைங்க, இது தரையில் பண்ணுற விவசாயத்துக்கு நாம் இயற்கையில் வர்ற உரங்களை கொடுக்கணும். இயற்கை உரங்களை நிறைய கண்டுபிடிச்சிட்ருக்கோம்.
ம்.
இப்போ 3 வருஷமாக தயிர் கரைசல்னு ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். 10 லிட்டர் தயிர் காப்பர் கம்பி உள்ள போட்டு 20 நாள் கழிச்சு எடுத்து கொடுக்கறது. அது 10 லிட்டர் வந்து 2.5 மூட்டை டிஏபிக்கு சமம்.
ஓ!
அப்போ 10 லிட்டர் பால் என்ன விலை ஆகுது? 500 ரூபா. ஒரு காப்பர் கம்பி அது பர்மனெண்ட்டாக வச்சிருக்கிறது. 500 ரூபாய் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஒரு மூட்டை டிஏபி 1000 1500 ரூபா இருக்கும். 2.5 மூட்டை டிஏபி என்ன ஆச்சுங்க? அதை விட இதுக்கு வித்து காப்பர் சல்ஃபேட், டிஏபி விட காப்பர் சல்ஃபேட்டும் காப்பர் கம்பி போடுறதுனால வந்துடுது. அப்போ விளைச்சல் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அத எப்படி குடுக்குறீங்க அத?
தரை வழியில் நாம் கரைச்சி கொடுக்குறோம்.
தண்ணீரோட, பாசனத்தோட.
தண்ணீரோட பாசனத்தில் கொடுக்குறோம்.
ஆ.
சொட்டு நீர்லையும் கொடுக்கலாம்.
ஆ.
சொட்டு நீருக்கு போடுறதுக்கு வெஞ்சுரி மூலியமாக சொட்டு நீரில் பண்ணுறோம்.
அது எவ்வளோ அளவுல குடுப்பீங்கய்யா?
அதான் 200 லிட்டருக்கு 4 லிட்டர், 200 லிட்டர் தண்ணிக்கு 4 லிட்டர் ஒரு ஏக்கராவுக்கு.
ம். மிக்ஸ் பண்ணி விட்டுருவீங்க.
ஆமாம், ஒரு ஏக்கராவுக்கு ஜனங்க மற்றவங்க சொல்லுவாங்க ஒரு மூட்டை டிஏபி போடுறேன்பாங்க.
ஓகே.
அப்போ ஒரு மூட்டை டிஏபி ஒரு ஏக்கராவுக்கு உரம் பண்ணோம்னா 4 லிட்டர் தயிர்.
ஆ.
4 லிட்டர் தயிர் இவ்வளவு சீப்பாக இவ்வளவு அற்புதமான ஒரு கரைசல். இது மாதிரி நிறைய இருக்குது எங்கிட்ட.
ஆ. வேற என்ன பண்றீங்க?
மீனம்ல இருக்குது, முட்டையம்ல இருக்குது, ஈயம் இருக்குது, பழக்கரை பல காடி இருக்குது. இந்த மாதிரி நிறைய என்னோடய புக்கில் எல்லாத்துக்கும் அது கொடுக்குறேன்.
ஆ.
ஜீவாமிர்தம் இருக்குது, பாலேக்கர் சொன்னது.
இல்ல இவ்வளோ உரங்கள் வச்சிருக்கீங்க. நீங்க எது எதெல்லாம் குடுப்பீங்க? ஒவ்வொரு ரேஷியோல குடுப்பீங்களா? இல்ல எல்லாத்தையும் ஒவ்வொரு
இல்லை, எந்தெந்த கிராப் என்ன கொடுக்கணுமோ அந்த டைட்டில் அது கொடுப்போம். அன்னைக்கே அது வந்து சர்டிஃபிகேஷன், ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் புக்கில் என்ட்ரு பண்ணிடுவோம்.
ஓகே.
மெயினாக வந்து என்னோட மற்றவங்க பற்றி நான் பார்க்கல, சர்டிஃபிகேஷன் பீப்புள் சொல்கிறது உங்கள் மாதிரி புக் மெயின்டைன்ஸ் பண்ணுறவங்க தமிழ்நாட்டில் யாருமே இல்லை. ஏன்னா டெய்லி மெயின்டெனன்ஸ்.
இப்ப இங்க இருக்க கிராப்புக்கு என்னென்ன உரங்கள்லாம் குடுத்துருக்கீங்க?
உரங்கள் வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். கிராப் கொடுக்கறதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பல ஐட்டங்கள் இருக்கும்.
ஆ.
இப்போ நீங்கள் கொத்தமல்லி எடுத்துட்டீங்கன்னா அதாவது இது புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம், தயிர் கொடுக்கலாம். வேறு எதுக்கு அதுக்கு வளர்ச்சி தான் வேணும். அதுக்கு அவ்வளோட சரி. இது வளர்ச்சியும் வேணும், கிழங்கு ஊக்கம் வரணும், வெங்காயம் ஊக்கம் வரணும்னா இதுக்கு பொட்டாஸ் அவசியம். அப்போ என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா, எருக்கலை செடி வச்சுருக்கோம். எருக்களை வெட்டி நாட்டு மாட்டு யூரின் 50 லிட்டர் பிடிப்போம். எருக்களை வெட்டுவோம், செடியை இலையை வெட்டி அதை உள்ளே ஊற வச்சு 30 நாள் கழித்தா அது இயற்கை பொட்டாஸ், அற்புதமான பொட்டாஸ். பொட்டாஸ் இருந்தால் தான் சைஸ் வரும், கலர் வரும். இப்போ இந்த பீட்ரூட் வந்து ஊட்டி பீட்ரூட்டை விட அதிகமான கலர் என்றது இருக்கும். கேரண்டியே நான் சொல்வேன். ஏன்னா அதுக்குண்டான என்ன அதுக்கு தேவையோ அது கொடுத்தா அது வளர்ந்துட்டு போயிடுது. சுனாமி அன்னைக்கு நடவு போட்டது என்னாச்சு, சுனாமிக்கு 10 நாள் முன்னால் நடவு போட்டது அந்த கொடி எப்படி வந்தது, 30 நாளைக்கு முன்னால் போட்டது எப்படி வருதுன்னு. சுனாமிக்கு முன்னால் 10 நாள் போட்டு முளைச்சி வந்த செடி பந்தல்ல பாவை செடியோ 90 நாளில் ஒரு ஜான் தான் வளர்ந்துருந்தது. மயிர்கலை அளவுக்கு ஒரு கனவு. அது எதனால் வந்தது? சுனாமியினால் வந்தது. அது நிறையா இருக்குங்க அந்த மாதிரி.
ஆ.
அதுக்கு முன்னால் ஓட்டுறது பந்தல் போய் காய் வந்துருச்சு. இது 90 நாள் ஆகியும் வரல. நிறையா சுனாமியினுடைய எஃபெக்ட் இன்னும் பூமியில் இருக்கிறதுனால தான் விவசாயிகள்லாம் தடி மாறிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல், அது என்ன நினைக்குதுன்னு கேட்க தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க.
இப்ப 4 ஏக்கர்ல இப்ப தோராயமா 4,00,000 பாப்பேன்னீங்க.
ஆமாம், அதே விலை வெங்காயமே விலை இல்லைன்னு வைங்க.
அதிகபட்சமா ஆ.
வெங்காயம் 100 ரூபாய்க்கு போன மாதம், இன்றைக்கி வந்து 50 ரூபா, நாளைக்கு 20 ரூபாய்க்கு வந்துடுதுன்னு வைங்க.
ஆ.
அப்போ மேக்சிமம் 4 லட்சம், குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 30,000 கூட வரலாம்.
அதிகபட்சமா எவ்வளோ எடுப்பீங்க? குறைந்தபட்சமா எவ்வளோ வரும்? ஆ. வரலாம்.
வெங்காயமெல்லாம் போட்டு எடுத்து கொட்டுறதுக்கு கையிலிருந்து 20,000 நட்டம் பண்ணுறதும் உண்டு.
ஓ!
தக்காளி வெங்காயத்தை வந்து நாம் கணக்கே பண்ண முடியாது.
கணக்குல எடுத்து ம்.
தக்காளி தூக்கியும் விடும், ஆடிவாதாளத்துக்கும் நம்மளை கொண்டு போயிடும்.
ம். ஓகே.
நிறைய லாபமும் இருக்கும், நட்டமும் இருக்கும். இதெல்லாம் விவசாயி பயந்துக்கிறாங்க.
ம்.
அதுக்கு தான் நான் ஒரே வார்த்தை, வெங்காயம் செஞ்சீங்கன்னா வருஷம் பூரா வெங்காயம் செய்யுங்க, தக்காளி செஞ்சீங்கன்னா வருஷம் பூரா செய்யுங்க. 100 ரூபாய்க்கு விற்கலாம், மாட்டுக்கு கொட்டணிக்கும் விற்கலாம், 100 ரூபாய்க்கும் விற்க.
அது பேட்ச் பேட்ச்சா செய்ய சொல்றீங்க.
ஆமாம், தொடர்ச்சியாக விலை ஏற்றத்துக்கு இருக்கணும், அழிவுக்கும் இருக்கணும்.
ம்.
அப்போ மனம் தளராமல் அதை வந்து நாம் செஞ்சுட்டு இருந்தால் ஒரு விவசாயங்கிறது வருஷம் பூரா இருக்கும். என்னோட பண்ணையில் எந்த டேட்டில் என்ன வேணாலும் நான் கொடுத்துட்டே இருப்போம். இப்போ இங்கே முள்ளங்கி இல்லைன்னா அங்கே முள்ளங்கி இருக்குது. இது வரும்போது வேறு இடத்துல முள்ளங்கி வந்துடும், பீட்ரூட் வந்துடும், வெங்காயம் வந்துடும்.
பெரிய வெங்காயம் மட்டும் வையாசியில் நட்டி அறுவடை பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணிடுறோம். ஒரு வருஷத்துக்கு உண்டான வெங்காயத்தை ஸ்டோரேஜ் பண்ணிடுறோம்.
ஓகேங்க. இப்போ இந்த இது இருக்கு இல்லைங்க, நீங்கள் கேரளாலாம் நிறைய சேல் பண்ணுறீங்க. உங்கள் விற்பனை யுக்திகள் என்ன?
விற்பனை உத்திகள் என்னென்னா, ஒரு உழவர் சந்தை ரேட் என்னவோ நான் ஆசைப்படுறதில்லை. மற்றவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, இயற்கை காய்கறி விலை ஜாஸ்தி விலை ஜாஸ்திங்கிறாங்க. நான் அப்படி இல்லை. உழவர் சந்தையில் சாதாரண காய்கறி என்ன விலைக்கு விற்கிறதோ அந்த ரேட்டுக்கு தான் நான் கொடுக்குறேன். போன 3 மாதத்துக்கு முன்னால் பீக்கன் வந்து உழவர் சந்தையில் 90 ரூபா, நான் 70 ரூபாய்க்கு கொடுத்தேன் பீக்கன், 20 ரூபா கம்மியாக. ஏன்னா அவங்க முன்னேறி வந்தால் தான் எனக்கு வேலை. ஆனால் விலையை நிர்ணயம் பண்ணுறது நான் தான் தவிர நீங்கள் அல்ல. வாங்குறவங்க விலை நிர்ணயம் பண்ணுறதுக்கு இல்லை. இந்த 35 வருஷமாக ஒரு கடைக்காரராவது ஒரு ஆர்கானிக் கடையில் விற்கிறவங்களாவது ஐயா ஏன் இந்த விலை ஏன் இந்த விலைன்னு எனக்கு கேட்கல. நாம் அந்த மாதிரி நடந்துக்கணும். அவங்க வந்து இப்போ ஏன் இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம் நடந்துட்டுருக்குன்னா, கேரளாவில் இருக்கிறதுல நம்மளதுல தமிழ்நாட்டில் 20% தான் இருக்குது. கேரளாவில் எல்லாமே இயற்கை, எல்லாமே இயற்கை சாப்பிடணும். இங்கே அதெல்லாம் இல்லை. நாம் காய்கறியில் நாம் எது எது வேண்டான்னு ஒதுக்குறோமோ அதெல்லாம் சாப்பிட்றாங்க. நாம் கேரட் சாப்பிட்றோம், பீன்ஸ் சாப்பிட்றோம், அவன் பொரியல் தட்டை சாப்பிட்றான், சொரக்காய் சாப்பிட்றான், வெள்ளைப்பூசணி. நாம் எது எது தொல்லையாக நல்லது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. தேங்காய் எண்ணெய் எடுத்தீங்கன்னா அவன் தான் தேங்காயில் எத்தனை சத்து இருக்குது, ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் நான் பண்ணிகிட்ருக்கேன். வத்தலை எல்லாம் பண்ணுறேன், எல்லா வத்தலும் சாப்பிட்றது மெயினாக கேரளா. தமிழ்நாட்டில் வாங்குறாங்க. ஐயர் வந்து நிறைய இடத்துல சென்னையில் வந்து தி சந்தை அப்படிங்கிற ஏரியா மயிலாப்பூர், அங்கே விவரம் தெரிஞ்ச படித்தவங்க இருக்கிறனால நிறைய இயற்கை காய்கறி அங்கே போகுது. டி நகரில் போகுது, அண்ணா நகரில் போகுது. ஆனால் எல்லா பகுதியும் போகுமானா போகாது. அந்த மாதிரி கோயம்புத்தூரில் ரேஸ் கோர்ஸில் நல்ல முறையில் ஆர்கா ஃபுட்ஸுங்கிறவங்க விற்கிறாங்க.
ஓகே. இது இந்த சொன்னீங்களே காய்கறிகளோட பலன்கள் சொன்னீங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒரு குடும்பம் நம்ம இருக்கோம், 5 பேர், 2 குழந்தைங்க நம்மளுக்கு. 3ஆம் கிளாஸ் படிக்குது, ஒன்று 7ஆம் கிளாஸ் படிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணுன்னா, கோவக்காய் பச்சைக்காயாக ஒரு குழந்தைக்கு தினம் டிஃபன் பாக்ஸில் 3 காய் 4 காய் போட்டு அனுப்பணும். அந்த கோவக்காய் அவங்க வந்து பச்சைக்காயாக சாப்பிடணும். ஃபுட்டு சாப்பிட்டுட்டு, ஆமாம், ஃபுட்டை சாப்பிட்டுட்டு சாப்பிடணும்.
ஆர்கானிக்காக சொல்கிறீங்க.
புடலங்காய் பொரியல் பண்ணி வாரத்துக்கு 2 நாள் கொடுக்கணும். சுண்டைக்காய் குழம்பு வாரத்தில் ஒரு நாளுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இதில் ஒரு வாரம் ஒரு குழந்தை 3 கோவக்காய் வீதம் காலையிலையும் ஸ்கூல்லேருந்து வந்து ஒரு 3 கோவக்காய் ஒரு வாரம் சாப்பிட்டா காலையில் 5 மணிக்கு பெரியவங்களை எழுப்போம், பாத்ரூம் பாத்ரூம் பாத்ரூம். ஏன்னா உங்களுக்கு குடல் சுத்தமாகிறது கோவக்காய், புடலங்காய். புடலங்காயும் கோவக்காய் சாப்பிட்றவங்க இந்த சுண்டைக்காய் குழம்பு, கொத்தவரங்காய் இதெல்லாம் சாப்பிட்றவங்க இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்பத்திரிக்கு போனதில்லை. ஏன்னா உங்களுக்கு குடல் சுத்தமாயிட்டாவே உங்களுக்கு எந்த விதமான சீக்கும் வர்றதில்லை. உங்களுக்கு மெயின் குடல், அதை சுத்தம் பண்ணுறதுக்கு இதுதான். கோவக்காயை விட ஒரு தங்கம் கிடையாது. இப்போ நிறைய நாங்கள் இதை ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கிறோம். இங்கே வந்து வெண்டை நட்டியிருக்கோம். வெண்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்டர் கிராப்பாக முள்ளங்கி நட்டியிருக்கோம். இது ஒரு 35 நாளில் முள்ளங்கி உங்களுக்கு காசு ஆகிரும். வெண்டை வந்து 60 நாளைக்கு பின்னால் காய்ப்பு வந்துடும். அப்போ ரெண்டுமே நம்மளுக்கு ஒரு வருமானம் வரக்கூடிய பயிர். ஒவ்வொன்றையும் ஒரு இன்டர் கிராப் கண்டிப்பாக நாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அவரையில் வந்து கொத்தமல்லி ஒவ்வொன்றையும் இன்டர் கிராப் நாம் பண்ணி.
ஓகேங்க, நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. முன்னாடி ஒரு பந்தல் விவசாயத்தை பார்த்தோம், இப்போ தரை விவசாயத்தை பற்றி நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.